ஒரு நாட்டுக்கு அரசராக வேண்டுமென்றால் அறுபத்தி நான்கு ஆயக்கலைகளையும் கற்றுத்தேர வேண்டும். களத்தில் நின்று போர் புரிவது மட்டுமல்லாமல் நாட்டை வழிநடத்த பல்வேறு திட்டங்களை தீட்ட அறிவையும் பயன்படுத்த வேண்டும். அப்படித்தான் கிரிக்கெட்டில் ஒரு உண்மையான அரசன் என்றால் அது ஆல்ரவுண்டர் ஜடேஜா தான். பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் என மூன்று துறையிலும் அவரை மிஞ்ச ஆளே கிடையாது. விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய பவுலராகவும் கீழ்வரிசையில் களமிறங்கி சிக்சர்களை அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேனாகவும் முடியவே முடியாது என்று கேட்சை கூட பிடிக்கும் புல்லட் வேகத்தில் பந்துகளை எறிந்து ரன் அவுட் செய்யும் விதமாகட்டும் அனைத்துமே Ravindra Jadeja ஒரு கில்லிதான். சில வீரர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நன்றாக விளையாடினால் ஒரு நாள் டி டுவெண்டி போட்டிகளில் தடுமாறுவார்கள். சிலர் டி டுவெண்ட்டியில் நன்றாக விளையாடினால் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் தடுமாறுவார்கள். ஆனால் ஒரு நாள் டி டுவெண்டி டெஸ்ட் என மூன்றிலுமே முடிசூடா மன்னனாக விளங்கக்கூடியவர் தான் ஜடேஜா. இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவராக ஜடேஜா விளங்குகிறார். ஆஸ்திரேலியா ஜாம்பவான் ஷேன் வார்ன் ஒரு இளம் பிள்ளையை பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவர்தான் சர்வதேச கிரிக்கெட்டில் ராக் ஸ்டார் என்று கூறினார். வான் ஒருவரை பார்த்து அப்படி கூறினால் அது சும்மாவா? அது வேறு யாரும் இல்லை, நமது ஜடேஜாவை பார்த்துதான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மலேசியாவில் நடைபெற்ற அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை மூலம் அடியெடுத்து வைத்து சாதித்தவர் விராட் கோலி மட்டுமல்ல, அந்த அணியின் துணை கேப்டனாக விளங்கிய ஜடேஜாவும் தான். அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் விளையாடிய அதே ஆண்டில் ஐபிஎல் தொடரில் ஜடேஜா அடியெடுத்து வைத்தார். பேட்டிங்கில் பதினான்கு போட்டிகளில் முதல் சீசனிலேயே நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள். இதில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி முப்பத்தி என்ற அளவில் இருந்தது. இதேபோல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐபிஎல் சீசனில் பந்து வீச்சில் ஆறு விக்கெட்டுகளும் பேட்டிங்கில் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரன்களும் ஜடேஜா சேர்த்தார். ஜடேஜாவின் திறமையை பார்த்து அப்போதைய கேப்டனாக இருந்த தோனி உடனடியாக இந்த பையனை இந்திய அணியில் சேருங்கள் என்று என தேர்வு குழுவினரிடம் வலியுறுத்தினார். அதற்கு பலனாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி இலங்கைக்கு எதிரான தனது முதல் சர்வதேச ஒருநாள் போட்டியில் விளையாடினார் ஜடேஜா. அறிமுக போட்டியிலேயே எழுபத்தி ஏழு பந்துகளில் எதிர்கொண்டு அறுபது ரன்கள் சேர்த்து அசத்தினார். அந்த காலகட்டத்தில் ஹர்பஜன் சிங்குக்கு காயம் ஏற்பட்டிருந்தால் கிட்டத்தட்ட அணியில் முழுநேர வீரராகவே ஜடேஜா பணியாற்றினார். ஜடேஜாவை ரொம்ப பிடித்து போன தோனி அவரை சிஎஸ்கே அணியிலும் சேர்க்க இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முயற்சித்தார். அப்போது ஜடேஜா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சிஎஸ்கேவுக்கு வர காய் நகர்த்தினார். ஆனால் இதை கண்டுபிடித்த ராஜஸ்தான் அணி விதிகளுக்கு மீறி ஜடேஜா செயல்பட்டதாக பிசிசிஐயிடம் புகார் அளிக்க ஜடேஜாவுக்கு ஐபிஎல் தொடரில் விளையாட ஓராண்டு தடை விதிக்கப்பட்டது. இந்த சூழலில் ஜடேஜா அஸ்வின் கூட்டணி இந்திய அணியில் மிக முக்கியமான ஜோடியாக மாறியது. டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கட்டாக்கில் நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஜடேஜா முப்பத்தி இரண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். இதன் மூலம் அவர் ஆட்டநாயகன் விருதையும் வென்றார். ஜடேஜா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து கிரிக்கெட் உலகில் தன்னோட அசுரத்தனத்தான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்திய ஆடுகளம் மட்டுமல்லாமல் ஆல் ஏரியாவிலும் கில்லிதான் என்பதை இரண்டாயிரத்தி பதினொன்றில் நிரூபித்தார். இங்கிலாந்தில் நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி பத்தொன்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து தடுமாறியது.
அப்போது கலக்கத்துக்கு வந்த ஜடேஜா தோனியுடன் இணைந்து பார்ட்னர்ஷிப் அமைத்து அணியை மீட்டார். இதில் ஜடேஜா எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். பந்து வீச்சிலும் நாற்பத்தி இரண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த போட்டியில் இந்தியா தோல்வியை தழுவினாலும் ஜடேஜாவின் செயல்பாடு அவருக்கு ஆட்டநாயகன் விருதை பெற்றுத் தந்தது. இப்படி ஒரு நாள் டி டுவெண்டி போட்டிகளில் அபாரமாக விளையாடி வந்த ஜடேஜாவுக்கு திருப்புமுனையாக ஏற்படுத்தியது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்று ரஞ்சி போட்டிதான். இதில் நான்கு போட்டிகளில் விளையாடிய ஜடேஜா இரண்டு போட்டிகளில் முச்சதம் விளாசினார். சௌராஷ்டிரா அணி சார்பாக விளையாடிய ஜடேஜா குஜராத்துக்கு எதிராக முன்னூத்தி மூன்று ரன்கள் அடித்ததோடு பந்து வீச்சில் நான்கு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதேபோல் ரயில்வேஸ் அணிக்கு எதிராக முன்னூத்தி முப்பத்தி ஓரு ரன்கள் அடித்து மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். இதனை அடுத்து அவருக்கு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாட வாய்ப்பு கிடைத்தது. இதில் நாக்பூரில் நடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டெஸ்ட் போட்டியில் ஜடேஜா அறிமுகமானார். இந்த போட்டியில் எழுபது ஓவர்கள் வீசிய ஜடேஜா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி வெறும் நூற்றி பதினோரு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். அதன் பிறகு நடைபெற்ற ஒருநாள் தொடரில் ஜடேஜாவின் இன்னொரு முகம் வெளியானது. இங்கிலாந்துக்கு எதிராக கொச்சியில் நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஜடேஜா முப்பத்தி ஏழு பந்துகளில் அறுபத்தி ஓரு ரன்கள் குவித்தார். பந்து வீச்சில் ஏழு ஓவர்கள் வீசிய ஜடேஜா வெறும் பனிரெண்டு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதனால் இங்கிலாந்தை நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தியது. இதிலும் ஜடேஜாவுக்கு ஆட்டநாயகன் விருது கிடைத்தது. அதன் பிறகு ஆஸ்திரேலியா அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நான்கு டெஸ்ட் போட்டிகள் விளையாடியது. இதில் இந்தியா வெற்றி பெற்றதற்கு ஜடேஜா முக்கிய காரணமாக அமைந்தார். அந்த தொடரில் ஜடேஜா பந்து வீசவில்லை, மேஜிக் நிகழ்த்தினார் என்றே சொல்ல வேண்டும். இருபத்தி நான்கு விக்கெட்டுகளை ஆசிக்கு எதிராக கைப்பற்றி சின்ன தளபதி என ரசிகர்களால் அழைக்கப்பட்டார். ஆஸ்திரேலியாவின் சிறந்த பேட்ஸ்மேனும் அந்த அணியின் கேப்டனான மைக்கேல் கிளார்க்கை சொல்லி அடித்து ஆறு முறை ஜடேஜா வீழ்த்தினார். ஜடேஜா அஸ்வின் ஆதிக்கம் செலுத்தியதை தொடர்ந்து ஹர்பஜன் சிங் இந்தியா ஒருநாள் அணியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஜடேஜா இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார். அந்த தொடரில் பனிரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய அவர் இறுதிப் போட்டியில் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி மூன்று ரன்களை பந்துவீச்சில் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றி சாதித்தார் ஜடேஜா. இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐசிசி தரவரிசையில் முதன்முறையாக ஒருநாள் கிரிக்கெட்டில் நம்பர் ஒன் பவுலர் என்ற பெருமையை பெற்றார். கபில் தேவ், கும்ளே, மணிந்தர் சிங் ஆகியோருக்கு பிறகு இந்த பெருமையை பெற்ற நான்காவது இந்திய வீரரானார். இரண்டாயிரத்தி பதினொன்னு உலகக்கோப்பையில் விளையாட முடியாமல் போன ஜடேஜாவுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து உலகக்கோப்பையில் இடம் கிடைத்தது. அதிலும் அவர் நூறு சதவீதம் உடல் தகுதியுடன் இல்லை. இருப்பினும் நாட்டுக்காக வலியை பொருட்படுத்தாமல் வெளியே சொல்லாமல் விளையாடிய ஜடேஜா எட்டு போட்டிகளில் ஒன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அந்த தொடரில் ஐந்து இன்னிங்ஸில் வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே ஜடேஜா சேர்த்தார். இதனால் அடுத்ததாக நடைபெற்ற வங்கதேச தொடரில் ஜடேஜா சேர்க்கப்படவில்லை. இதனால் அடிப்பட்ட சிங்கமாக இருந்த ஜடேஜா இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு ரஞ்சி சீசனில் நான்கு போட்டிகளில் விளையாடி முப்பத்தி எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பேட்டிங்கில் இருநூற்றி பதினைந்து ரன்கள் அடித்தார். இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா தொடரில் ஜடேஜா சேர்க்கப்பட்டார். அந்த டெஸ்ட் தொடரில் இருபத்தி மூன்று விக்கெட்டுகளும் நூற்றி ஒன்பது ரன்களும் ஜடேஜா சேர்த்து அசத்தினார். அதேபோல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஆஸ்திரேலியா அணி டெஸ்ட் தொடரில் விளையாடியது. இதில் ஜடேஜா மொத்தமாக இருபத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி தொடர் நாயகன் விருதை கைப்பற்றினார். ஜடேஜாவை பார்த்தாலே பயப்படும் அளவுக்கு கங்காரு கூட்டம் மாறியது.
இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில் ஜடேஜா நம்பர் ஒன் இடத்தை பிடித்தார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினேழில் குறைந்த டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி அதிவேக நூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய இடது கை பவுலர் என்ற பெருமையை அவர் பெற்றார். இப்படி டெஸ்ட் கிரிக்கெட்டில் மிக முக்கிய இடம் பிடித்த ஜடேஜா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரம் ரன்கள் மற்றும் இருநூறு விக்கெட்டுகளை நிறைவு செய்த வீரர் என்ற பெருமையை படைத்தார். டெஸ்ட் போட்டியில் அங்கொன்றும் இங்கொன்றும் பேட்டிங்கில் களை கட்டிய ஜடேஜா கடைசியாக விளையாடிய நான்கு ஆண்டுகளில் ஒரு புயலாகவே மாறினார். குறிப்பாக இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டி ஒன்றில் ஜடேஜா ஏழாவது வீரராக களமிறங்கி நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் கபில் தேவின் சாதனை உடைந்தது. அதே போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளும் இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அவர் அசத்தினார். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் ஜடேஜா சதமடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டெஸ்ட் தொடரில் ஜடேஜா ஐநூறு ரன்களுக்கு மேல் அடித்தார். புதிய சாதனையையும் அவர் படைத்தார். இதேபோல் முப்பத்தி ஆறு வயதில் ஒரு டெஸ்ட் போட்டியில் சதம் மற்றும் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றார். நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு சாதனை சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் அரங்கேறியது. குறிப்பாக நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் இணைந்து இருநூற்றி மூன்று ரன்கள் பார்ட்னர்ஷிப் சேர்த்தனர். தொடரில் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. ஆசிய கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை என பல்வேறு பட்டங்களை வென்ற ஜடேஜா சிஎஸ்கே அணியில் இருக்கும் மூன்று சிங்கங்களில் ஒரு சிங்கமாக விளங்குகிறார். ஆம், தோனி, ரெய்னா, ஜடேஜா என மூன்று டிராகன்களாக விளங்கினார். சிஎஸ்கே அணிக்கு இவ்வளவு ஆண்டுகளாக ஜடேஜா உழைத்துள்ளார். சிஎஸ்கே அணிக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு ரன்கள் மற்றும் நூற்றி ஐம்பது விக்கெட்டுகளுக்கு மேல் அவர் தன் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் ஜடேஜா கொடுத்துள்ளார். இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐபிஎல் இறுதிப் போட்டியில் ஜடேஜா கடைசி பந்தில் பவுண்டரி அடிக்காவிட்டால் சிஎஸ்கேவுக்கு ஐந்தாவது கோப்பை கிடைத்திருக்காது. சிஎஸ்கேயின் குலசாமியாக ரசிகர்களுக்கு அன்று காட்சியளித்தார் ஜடேஜா. இரண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு முதல் சிஎஸ்கேவுக்காக விளையாடி வரும் ஜடேஜா பவுண்டரி லைனில் எல்லைச்சாமியாக நின்று பந்துகளை தடுப்பார். தனது முப்பத்தி ஏழாவது வயதை நெருங்கும் ஜடேஜா சிஎஸ்கே அணிக்காக அடுத்த சீசனையும் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அப்போது சிஎஸ்கே அணி சஞ்சு சாம்சனை வாங்க முயற்சி செய்தது. இதற்கு ராஜஸ்தான் அணி நிர்வாகம் ஜடேஜாவை அனுப்பினால் நாங்கள் தருகிறோம் என கூறியிருக்கிறது. முதலில் சிஎஸ்கே அணி இதுக்கு மறுப்பு தெரிவிக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் யாரும் நம்ப முடியாத ஒரு காரியத்தை செய்ய சிஎஸ்கே துணிந்துவிட்டது. இத்தனை ஆண்டுகள் சிஎஸ்கே என்ற அணியை தனது தோளில் பாகுபலி போல் சுமந்து நின்ற ஜடேஜாவை காவு கொடுக்க சிஎஸ்கே நிர்வாகம் முடிவெடுத்துவிட்டது. இதனால் பெற்ற பிள்ளையை பிரியும் தாய் போல ஜடேஜாவை பிரியமனமில்லாமல் சிஎஸ்கே ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். கடைசி நேரத்தில் ஜடேஜா சிஎஸ்கேயில் தங்கிவிட மாட்டாரா, இந்த செய்தியெல்லாம் பொய்யாக இருக்கக்கூடாதா என்று ரசிகர்கள் கலக்கமடைந்துள்ளனர்.